Tiruvannamalai அருகே போலி கருக்கலைப்பு மையம் நடத்தி கர்ப்பிணி பெண்களை ஏமாற்றி வந்துள்ளது தெரியவந்துள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என இனம் காண்பது தண்டனைக்குரிய குற்றமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் அவுள்கார தெருவில் 8ஆம் வகுப்பு மட்டுமே படித்த திலகவதி என்கிற ஆனந்தி போலியாக கருக்கலைப்பு மையம் நடத்தியதாக கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கருவில் உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என்பதை கண்டறிவதற்கான ஸ்கேன் மையத்தையும் நடத்தி வந்தது தெரிய வந்துள்ளது. பெருமளவில் பணம் பெற்றுக்கொண்டு கடந்த பல ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான கருக்கலைப்புகளை அவர் மேற்கொண்டதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவத்திற்கு பல தனியார் மருத்துவமனைகள் கமிஷன் பெற்றுக்கொண்டு துணையாக இருந்ததும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
இந்த PCPNDT act படி ஒரு ஸ்கேனை வச்சுக்கிட்டு ஒரு எந்த ஒரு அனுமதியும் பெறாமலே அவங்க வந்து முறைகேடற்ற முறையிலே, ஸோ அவங்க எந்த ஒரு கல்வி தகுதியும் அதுக்கான கல்வி தகுதியும் இல்லாமலே, ஸோ இப்படி வந்து ஒரு கர்ப்பிணி பெண்களை நிறைய பேர் இங்கே வந்து வர்றாங்க. வந்து அவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஸ்கேன் செய்து அதில் வந்து பிறக்க போகிற குழந்தை வந்து ஆணா பெண்ணா என்று இவங்க தெரிவிக்கிறாங்க.
கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த கருக்கலைப்பு மையத்தை சோதனையிட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் அம்மையத்திற்கு சீல் வைத்தனர். அப்போது கருக்கலைப்பு செய்ய வந்த 5 பெண்களை மீட்ட அதிகாரிகள் அவர்களை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததோடு கருக்கலைப்பு செய்ய பயன்படுத்திய கருவிகளையும் பல லட்ச ரூபாய்களுக்கான முக்கிய ஆவணங்களையும் கைப்பற்றினர்.
இந்த ரூம் உங்க அப்பாவுடைய ரூமா? அப்ப உங்க அப்பா தான் இதை செய்யறாரப்பா?
சார், அவர் இது என்ன ஏதுன்னு நான் இங்கே வந்து என்ன.
இந்த நிறைய விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அரசு செய்யப்பட்டுள்ளார்கள். அரசு செய்யப்பட்டவர்களையும் சேர்ந்து இதை வந்து முன்னே கண்டிச்சிருந்தா அவங்க இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டாங்க. கருக்கலைப்பு நிறைய நடந்திருக்காது, சிசு கொலைகள் வந்து நடந்திருக்காது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரொம்ப வந்து வருத்தத்தக்கதா இருக்கிறது. பெண்களே பெண்கள் வந்து இப்படி செய்யறது வந்து தவறு.
கடந்த 12 ஆண்டுகளாக போலி கருக்கலைப்பு மையம் நடத்தி வந்த திலகவதியிடம் போலி மருத்துவர் என்பதை அறியாமல் கருக்கலைப்பு செய்த பெண்கள் பலர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் முதல் முதல்ல இதுமாரி கருக்கலைப்பு செய்கிறது தவறு. பெண்கள் எல்லாம் பெண்களே பெண்களுக்கு எதிரியாக இதுமாரி எல்லாம் செய்யக்கூடாது. குழந்தை இல்லாத எவ்வளோ பேர் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்தமாரி இருக்கும்போது இதெல்லாம் செய்யலாமா?
இதுபோன்ற சட்டவிரோத மையங்களில் கருக்கலைப்பு செய்வதும் கருக்கலைப்புக்கு போலி மருத்துவர்களை நம்புவதும் உயிருக்கு ஆபத்தாகும் வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
கருக்கலைப்பு 18 வயதுக்கு மேற்பட்டு தான் செய்ய வேண்டும் என்று கருக்கலைப்பு சட்டம் நமது இந்தியாவில் இருக்கிறது. பட் 18 வயதுக்கு மேற்பட்டு கீழ்ப்பட்டு செய்யும் போது டீனேஜ் பிரெக்னன்சி என்ற ஒரு பிரெக்னன்சியில் கருக்கலைப்பு நடக்கிறது. அந்த கருக்கலைப்பினால் குழந்தையினுடைய கர்ப்பப்பையே முழு வளர்ச்சி அடையாத நிலையில் கருக்கலைப்பு செய்யும் பொழுது கர்ப்பப்பைக்கும் கர்ப்பப்பை கருக்குழாய்களுக்கும் அடைப்பும் கர்ப்பப்பைக்குள்ளே அடிஷன்ஸும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால் அவர்கள் பிற்காலத்தில் கருத்தரிக்காமலே போய்விட வாய்ப்புகள் உண்டு.
இதுபோன்ற போலி கருக்கலைப்பு மையங்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். Senthil Murugan, News 7 Tamil, Tiruvannamalai.